வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பொங்கல் பண்டிகைக்கான இலவச வேஷ்டி சேலைகளை வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதிக்குள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தேசிய பறவையாக வெண்தலை கழுகை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் மசோதாவில் அதிபர் ஜோ பைடன் அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார். திருச்சி மதுரையில் டைடல் பார்க் அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி விண்ணப்பம் அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை கள்ளழகர் கோவில் மருதமலை முருகன் சுவாமி கோவிலில் அன்னதானம் வழங்கும் விரிவுபடுத்தப்பட்ட திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சுனாமி நினைவு தினத்தை ஒட்டி கன்னியாகுமரி மீனவர்கள் இன்று கடலுக்கு செல்லவில்லை என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் 1 லட்சம் பெண் குழந்தைகளை சேர்க்கும் பணியை தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் இன்று சென்னை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கிறிஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டை ஒட்டி மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே சிறப்பு மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. சுனாமியால் உயிரிழந்தோரின் 20ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி சென்னை மெரினாவில் பொதுமக்களுடன் சேர்ந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். 10ஆம் வகுப்பு, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் தனித்தேர்வர்கள் விண்ணப்பிக்க நேற்றுடன் கால அவகாசம் முடிந்த நிலையில் தட்கல் முறையில் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் புறவழிச்சாலை 70 கோடியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க நிர்வாக அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நினைவு அஞ்சல் தலை நாணயத்தை வெளியிட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 44,605 கோடியில் செயல்படுத்தப்பட உள்ள கென் பெட்வா நதிகள் இணைப்பு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 57,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கர்நாடகாவின் பெலகாவியில் இன்று காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள் பால்வள மீன்வள கூட்டுறவு சங்கங்களுடன் இணைந்து புதிதாக நிறுவப்பட்ட 10,000 தொடக்க வேளாண்மை கடன் சங்கங்களை புதுதில்லியில் தொடங்கி வைத்துள்ளார். திருவல்லிக்கேணி, சிந்தாரிப்பேட்டை, அண்ணா சாலை ஆகிய பகுதிகளில் அதிவேகமாக சென்ற 33 இருசக்கர வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். சபரிமலையில் இன்று மண்டல பூஜை நடைபெற உள்ளது. கன்னியாகுமரியில் லேசர் ஒளியால் பல வண்ணங்களில் திருவள்ளுவர் சிலை ஜொலித்தது. பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த 17 சிறார்களுக்கு நிகழாண்டிற்கான பிரதமர் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இன்று வழங்குகிறார். சென்னையில் 5 நாட்கள் நடைபெற்ற உணவு திருவிழாவில் 3,20,000 பேர் வருகை தந்துள்ளதாகவும் 1,50,00,000 ரூபாய்க்கு உணவுகள் விற்பனையாகியுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் 2668 அடி உயரமுள்ள மலை உச்சியில் இருந்து அண்ணாமலையார் கோவிலுக்கு மகா தீப கொப்பரை கொண்டு வரப்பட்டது.
டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத அளவிற்கு 85 ரூபாய் 41 பைசாவாக வீழ்ச்சியடைந்துள்ளது. ஆதி திராவிட தொழில் முனைவோர் 1303 பேருக்கு 160 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று தமிழக அரசு தகவல் தெரிவித்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் 342 கோடியில் அமையும் சிப்காட் தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரியது. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோர் மரியாதை செலுத்தினார். வீராணம் ஏரி முழு கொள்ளளவை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை கரூர் இடையிலான 4 வழிச்சாலை அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளச்சேரி முதல் பரங்கிமலை இடையே பறக்கும் ரயில் சேவை வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளியில் விண்கலங்களை ஒன்றிணைக்கும் முக்கிய திட்டத்திற்கான ராக்கெட் ஏவுதல் வருகின்ற டிசம்பர் 30ஆம் தேதி செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சென்னை வேப்பேரி பெரியார் திடலில் அமைக்கப்பட்டுள்ள பெரியார் பகுத்தறிவு நூலகம் மற்றும் ஆய்வு மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.